Hello friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்னைக்குங்க ஒரு அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த இவ்வளோ கலர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு டிசைன்ஸும் ஒன்றை விட ஒன் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் அதனால வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச கலர். இதில் நிறையா கலர் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ், யூனிக்கான கலர்ஸில் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுங்க ஜெய்ப்பூர் பியூர் மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். குவாலிட்டி வைஸ் டைரக்டாக ஜெய்ப்பூர்லேருந்து நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரர்லேருந்து வந்ததாங்க. அதனால குவாலிட்டி வைஸ் நல்லா பெஸ்ட்டாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கறக்காக தாங்க இவ்வளோ நாள் வந்து பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாம் நிறைய போட்டுக்கிட்டே இருந்தோம். ஆனால் மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நாங்கள் நினைச்ச மாதிரியான குவாலிட்டி வைஸ் டிசைன் வைஸ் வந்து இப்போதான் வந்து நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதுங்க. அது அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலெக்ஷன்ஸுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் தினமுமே சொல்ற மாதிரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னைக்கு எங்களோட கடை பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில தான் இருக்குங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கடை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன்னா ஆன்லைன்ல வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம கடை எங்க இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சாதான் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு இடத்துலயும் இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல இருக்குங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நாங்க ரெண்டு இடத்துல கடை இருக்கிறத சொல்லியிருப்போங்க. இப்போ நம்ம வந்து கலெக்ஷன்ஸ்குள்ளார போலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வைஸ் வந்து 100% நல்ல ஒரு பெஸ்ட் குவாலிட்டியில நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்குறோங்க. இந்த சாரீனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 750ங்க. சேம் இதே ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டஃப் பொறுத்த வரைக்கும் சாரியோட ஸ்டஃப் ரொம்பவே வந்து 100% நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஸ்டஃப்ல தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போற மல்மல் காட்டன் கலெக்ஷனுங்க. அதனால நீங்க வந்து நமக்கு 600, 550, 700 அந்த ரேஞ்ச்ல எல்லாம் கூட மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன் வருங்க. நீங்க அந்த ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் கூட கம்பேர் பண்ண வேண்டாங்க. இது நம்ம 750 ரேஞ்சுக்கு கரெக்டான ஒரு குவாலிட்டியில வந்து நாங்கள் இன்னைக்கு ஒரு கரெக்டான அஃபோர்டபுளான ப்ரைஸ்ல வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறோங்க. வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் கலர் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டபுள் கான்செப்ட்லிங்க. கிராக்கிள் டிசைன், ஃப்ளவர்ஸ் டிசைன் வர மாதிரியான கான்செப்ட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ வந்து நான் ரொம்ப போட்டு அந்த மடிப்பை வந்து கலைச்சேன் அப்படின்னா அதனுடைய ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு சரியா இருக்காதுங்க. சாரினுடைய முந்தி ஃபுல்லா வரக்கூடியது இந்த ஃப்ளவர்ஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்களுங்க. சாரீ பார்த்தீங்கன்னா கிராக்கிள் டிசைன்ல கொடுத்துருக்காங்களுங்க. பிளவுஸ் பாருங்க, நமக்கு இந்த ரெட் கலர்ல டிசைன் வர்றதா, ஃப்ளவர்ஸ் இருக்கக்கூடிய டிசைன் வர்றதாங்க பிளவுஸ். நம்ம இனி அடுத்தடுத்த கலர்ஸா பார்க்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீங்கள் நான் தினம் சொல்கிற மாதிரி இதில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்கும்போது ஒரு 4 or 5 options கொடுத்துருங்க. கண்டிப்பாக நமக்கு உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மக்கிட்ட வந்து மல்மல் காட்டன் ஸ்டாக் வந்து பல்காகவே வந்து இருக்குங்க. அதனால கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி மல்மல் காட்டன் சாரியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. நான் இது வந்து ப்ளவுஸுங்க, சாரினுடைய ப்ளவுஸ். இது வந்து சாரினுடைய முந்திங்க. இப்போ நமக்கு சாரி ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைனில் நீட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட் லுக் தரக்கூடிய டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் பிரிண்டிங் டிசைன் அவ்வளோ தெளிவாக கிளாரிட்டியே கொடுத்துருக்காங்களுங்க. நமக்கு என்ன டிசைன் அப்படிங்கிறது கிளாரிட்டி இல்லாத மாதிரி இல்லாமல் பிரிண்டிங் ஆகட்டும் குவாலிட்டி வைஸ் ஆகட்டும் அவ்வளோ ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்துருக்குங்க. நான் இனி அடுத்த கலர் காமிக்கிறேங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. அடுத்தடுத்த கலர் பார்க்கும்போது அடுத்தடுத்த கலர் வந்து பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான கலர்ஸ் தாங்க. எல்லாமே ஒரு யூனிக்கான டிசைன்ல தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. இந்த சாரீக்கு வந்து இது வந்து பல்லு டிசைனுங்க. பிளவுஸ் பாருங்க, ஒரு அழகான எல்லோல நமக்கு ஒரு லைட்டான கிராக்கிள் டிசைன்லைங்க. சாரீ ஃபுல்லா வரக்கூடிய டிசைன் இதாங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நல்லா வந்து நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறீங்க. நம்ம சாரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து போடணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாம் நிறைய வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து அப்ரோச் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு இதே மாதிரியாக எப்போவுமே கண்டினியூ ஆகணுங்க. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பாருங்க. இந்த ஒயிட் கலர் வந்து நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு கலருங்க. இப்போ சாரீ பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாஃப்டான சாரீங்க. இப்போ இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒயிட் கலர் வந்து வேர் பண்ணும்போது ஒரு கார்ப்பரேட் வேர் மாதிரியே இருக்குங்க. மெயினாக நம்ம காட்டன் சாரீஸ்க்கு வந்து உங்களுக்கே தெரியும், மல்மல் காட்டன் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ச் எல்லாம் போட வேண்டாம், ஈஸியாக வந்து சிம்பிள் மெயின்டெனன்ஸில் வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இன்னைக்கு அதில் தாங்க நிறைய கலர்ஸில் வந்து கலெக்ஷன்ஸை வந்து பார்த்துட்ருக்குறோம். அடுத்த ஒரு கலர் பாருங்க, அழகான சாண்டல் பேஸ்லைங்க. சாரீனுடைய குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் சாரீ வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா தான் அதனுடைய சாஃப்ட் வந்து ஃபீல் பண்ண முடியுங்க.
நான் இனி அடுத்த கலர் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ், ஷேரிங், சப்போர்ட் பண்ணுறது இது எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு என்கரேஜாக இருக்குங்க. அடுத்தது முந்தி டிசைன் பாருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நீட்டாக ப்ளைனாக கொடுத்துருக்காங்களுங்க. சாரீ ஃபுல்லாக டிசைன் இருக்கிறனால ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக பிளாக் கலரில் கொடுத்துருக்கறனால ரொம்ப நீட்டாக இருக்குங்க சாரீ பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியான டிசைன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் கலர்ஸ் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க, ஒரு அழகான லீஃப் பேட்டர்ன்லிங்க. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது முந்தியோட டிசைனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இதுக்கு வந்து பிளாக் கலரில் தாங்க வரும். சாரியில் நமக்கு பாடி வர கலர்லேயே தான் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு டார்க் கத்திரி ப்ளூ வித் அழகான பிங்க் கலர் காம்பினேஷன் பாருங்க. இது ஒரு ரேர் கலர் காம்பினேஷனுங்க. இந்த அடுத்தது ப்ளவுஸ் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டிசைனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான அந்த பாந்தினி வந்து ஸ்மால் டிசைன் கான்செப்ட்ல அதுலயே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. டிசைன் வைஸ் ரொம்பவே யூனிக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இதை வந்து ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க இந்த கலர் பார்க்குறக்கு. இந்த பர்பிள் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரீ. இந்த மாதிரியான சாரீ கலர்ஸ் எல்லாம் வந்து நம்ம வேர் பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம டிஃப்ரெண்டா தெரிகிற அளவுக்கு வந்து சாரியினுடைய டிசைன் ஆகட்டும் கலர் ஆகட்டும் கொடுத்துருக்காங்களுங்க. முந்தி டிசைன் பாருங்க, பிளவுஸ் பாருங்க, அழகான ஒரு கிராக்கிள் டிசைன்ல ஒயிட் கலர்ல பிளவுஸுங்க. கான்ட்ராஸ்டா பர்ஃபெக்டான கான்ட்ராஸ்ட்ல நீட்டான டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர்ஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்கிரீன்ஷாட் போடும்போதே உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆகும்போது அந்த கலர்ஸ் வந்து அப்புறம் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்கொயரி பண்ணும்போது கன்ஃபார்ம் பண்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிருங்க. அடுத்தது பாருங்க, அழகான சிபோரி வித் பாந்தினி டிசைன்லைங்க. கலருமே பாருங்க, ஒரு அழகான மைல்டான கலர்ல ஒரு டார்க் உள்ள வந்து ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்களுங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுக்கு பிளைனா ப்ளூ கலர்ல வர மாதிரி வருதுங்க.
எப்பவுமே நமக்கு இந்த மாதிரி ஷிபோரி ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் டைம் வந்து ஃபேவரட் அப்படிங்கிற மாதிரியான டிசைன் தாங்க. அடுத்தது பாருங்க, பிளாக் கலர்லைங்க. பிளாக் கலர்ல ஒரு ரேர் டிசைன் பாருங்க. ஒரு நீட்டான பிளைன் டிசைன்ல நமக்கு பார்டர் மட்டும் இந்த மாதிரி வருங்க. முந்தி டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. பிளைன் சாரீ வந்து அவ்வளோ அழகா இருக்குங்க. இதெல்லாம் நம்ம கட்டணும் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து இதுக்கு பிளைனாக பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்களுங்க. சாரீ இந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த கலர் உங்களுக்கு அடுத்தடுத்த கலர் காமிக்கிறேங்க. அடுத்தது பாருங்க. அடுத்தது சாரியில பாருங்க, ஒரு அழகான அஜ்ரக் பிரிண்டிங் கான்செப்ட்ல ரொம்ப அழகான டிசைன் பாருங்க. கீழே மட்டும் நமக்கு இந்த பார்டர் வருங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரேர் டிசைன் தாங்க. நம்ம ஒரு யூனிக்கான டிசைன்ல தான் இந்த கலர்லாம் வந்திருக்கு, இந்த டிசைன்லாம் வந்திருக்கு பாருங்க. இதுக்கு முந்தி டிசைன் பாத்திரலாங்க. முந்தி டிசைன் பாருங்க. பிளவுஸ் பாருங்க, ஒரு அழகான ஒரு பூ டிசைன்ல வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்களுங்க. நான் உங்களுக்கு அடுத்த கலர் காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான நல்ல டார்க் லாவெண்டர் கலர்லைங்க. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க. பிளவுஸ் வந்து நீங்க பாத்துருங்க. பிளவுஸ் அண்ட் முந்தி டிசைன் எல்லாமே பார்த்துட்டோம் அப்படின்னா, கிளியரா பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சாரீஸ் வந்து கன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு ஈஸியான ஒரு ஹெல்ப்பாக இருக்குங்க. அதனால நான் உங்களுக்கு ஒரு ஃபுல்லாகவே வந்து ஓப்பன் பண்ணி இப்போ காமிச்சிட்றேங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நான் உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் டிசைனை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேங்க. இது பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பாந்தினி லைன் கான்செப்ட்ல வந்து கொடுத்துருப்பாங்களுங்க சாரீ ஃபுல்லாக. இப்போ இது முந்தி டிசைனுங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பிளைனாக வருங்க. அதுக்கு அடுத்த கலர் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு கலர் பாருங்க. இதுக்கு ப்ளவுஸ் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்களுங்க. இதை சாரீ ஃபுல்லாக முந்தி டிசைனுங்க நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது. அழகான ராமர் கிரீன் கலருக்கு கிராக்கிள் டிசைன்ல ஒரு அழகான ஒரு கோபுரம் மாதிரியான பார்டர் பாருங்க.
அடுத்து ஒரு கலர் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கலர்ஸில் வந்து டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு டிசைனுமே நம்ம இதே கலெக்ஷன்ஸில் ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு மினிமமாக 1 or 2 sarees எடுப்போங்க. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ டிசைன்ஸ் பொறுத்து கலர் டிசைன் ஆகட்டும் கலர் ஆகட்டும் அவ்வளோ நீட்டாக இருக்கிறனால நமக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு 3 or 4 sarees வந்து இந்த கலெக்ஷன்ஸில் வந்து எடுக்கிற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. அடுத்தது ஒரு சாண்டில் வித் ப்ளூ கலர் காம்பினேஷன் இல்லைங்க. இது வந்து பல்லு டிசைன் பாருங்க. பிளவுஸ் வந்து இதுக்கு பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்களுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாருங்க, இந்த மாதிரி பிங்க் வித் நல்லா டார்க் ப்ளூ கலர்ல ஷிபோரி ஸ்டைலில் வந்து நமக்கு பாந்தினி அண்ட் ஷிபோரி ரெண்டுமே கலந்து வந்திருக்குதுங்க சாரியில. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல, இந்த ப்ளூ கலர்ல தான் பிளவுஸ் வருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான கலம்கரி டிசைன்ல சாரி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா கலம்கரி டிசைனும் இங்க வந்து ஒரு அழகான செடி இருக்கிற மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு பிளைனா கொடுத்துருக்காங்களுங்க. அழகான ப்ளூ கலர் பாருங்க. அடுத்தது பார்க்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர்லைங்க. சாரி ஃபுல்லாக வந்து ஃப்ளவர்ஸ் டிசைன் இருக்கிற மாதிரி. இது வந்து முந்தி டிசைனுங்க. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் நமக்கு தனியாக ஃப்ளவர்ஸ் டிசைன் ப்ளவுஸ் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போ சாரீ பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா சாரீ வந்து நல்லா திக்காக குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க. அடுத்ததும் பாருங்க, அழகான ஒரு கலம்கரி டிசைன்லைங்க. நான் காமிச்சிட்டு இருக்கிறது அழகான பல்லு டிசைனுங்க. ப்ளவுஸ் வந்து பிளைனாக நமக்கு ப்ளூ கலர்லேயே பிளைனாக வந்துடுங்க. இனி நம்ம அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க, ஒரு டிசைன் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது முந்தி டிசைனுங்க.
இது எல்லாமே வந்து ஒரு இந்த டிசைன் பொறுத்த வரைக்கும் பாருங்க, நியூ டிசைனுங்க. இது வரைக்கும் வந்து ஒரு பார்டர் டிசைனும் சென்டர்ல வந்து ஒரு டிசைன் இருக்கிற மாதிரி மேலே நமக்கு இந்த மாதிரி டிசைன் வருங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வேர் பண்ணோம்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் பண்ணி நம்மளை காமிக்கிற மாதிரி அழகா தெரியுங்க. இதுக்கு பிளவுஸ் பாருங்க, நீட்டா இந்த டிசைனோட கொடுத்துருக்காங்க. நம்ம இனி நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க. இதுவும் நம்ம இப்போ முன்னாடி பார்த்த கலர் மாதிரியே தாங்க. அதுலயே கலர் மட்டும் வேறங்க. முந்தி டிசைன் பாருங்க. அடுத்த ஒரு டிசைன் பாருங்க. நார்மலா ஃப்ளவர்ஸ் இல்லாம ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் அந்த மாதிரி தான் வருங்க. ஆனா இது பாருங்க, இந்த டிசைன் வந்து நமக்கு பெயிண்ட் அங்கங்க தொளிச்சு விட்ட மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து சாரினுடைய முந்தி டிசைனுங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுதான் பிளவுஸுங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாருங்க, Black colour. Black colour like பண்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக்லேயே ஒரு அழகான ஃப்ளாரல் டிசைன் கான்செப்ட்லேங்க. இது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் சேம் பல்லு டிசைன் தனியாக வராதுங்க. ஃபுல்லாக வந்து செல்ஃபாக இருக்கிறதா இந்த சாரீனுடைய ஸ்பெஷாலிட்டியே. ஃப்ளவர்ஸுக்கு இந்த சாரீ கலருக்கும் ரொம்ப நல்லா நல்லா நீட்டாக இருக்குங்க. அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க. அடுத்த கலரோட டிசைன் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருக்குங்க. இது வந்து முந்தி டிசைனுங்க. சாரீ வந்து நமக்கு இந்த மாதிரி வருங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற எங்களோட Kovai Sarees WhatsApp நம்பருக்கு நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் கொடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்கும்போது ஒரு 4 or 5 options கொடுத்துருங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான lemon yellow with Black colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்களுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் பிளைன்ல Black கலர்ல கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்களுக்கு எப்போவுமே வந்து மல்மல் காட்டன் கேட்கும்போது not available இல்லாமல் அவைலபிள் கொடுக்குற அளவுக்கு வந்து நிறைய பல்க் குவான்டிட்டி இருக்குங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரை பிடிச்ச கலர்ஸ்க்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. கலர்ஸ் எதுவும் இல்லைனாலும் இதில் வந்து மல்மல் காட்டனில் நம்மகிட்ட நிறைய கலர்ஸ், இதை விட இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த கலரெல்லாம் பாருங்க. அடுத்தது பாருங்க பிளாக் கலர்ல. இப்போ பிளாக் கலர் பிளாக் லவர்ஸ் எல்லாம் வந்து இந்த கலர்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்க. பிளாக்குக்கு எப்படி ஒரு டார்க் லெமன் எல்லோவில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல டிசைன் கூட பாருங்க, எவ்வளோ அந்த டிசைன் தான் அவ்வளோ கிளியரான பிரிண்டிங்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்த ஒரு சாரீ பாருங்க. இந்த சாரியுமே டிசைன் வைஸ் ரொம்பவே வந்து பாருங்க ஒரு டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கு பாருங்க. நைஸ் டிசைன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லோ வித் கிரே கலர்லைங்க. இந்த டிசைன் பாருங்க. டிசைன் பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு டிஜிட்டல் அந்த 2D அந்த எஃபெக்ட்ல இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகா இருக்கு டிசைன் பொறுத்த வரைக்கும். அடுத்த ஒரு கலர் பாருங்க. அடுத்த கலரும் அவ்வளோ பர்ஃபெக்டான கலர் காம்பினேஷன் பாருங்க. பிங்க் வித் ஸ்கை ப்ளூ கலருங்க. அடுத்த கலர் பார்த்துடலாங்க. அடுத்த கலர் ஒயிட் வித் ஃபுல்லா பாருங்க. உள்ள டிசைன் பாருங்க. அந்த கேப் இல்லாம கொடுத்துருக்கிற டிசைன் பாருங்க. அவ்வளோ ஒரு யூனிக்கா கொடுத்துருக்காங்க பாருங்க டிசைன். இது எல்லாமே நீங்க வாட்ச் பண்ணுங்க. டிசைன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ கிளியரான டிசைனுங்க. முந்தியோட டிசைன் பாருங்க. அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்க. அடுத்த ஒரு கலருக்கு பிளவுஸ் வந்து நமக்கு தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்களுங்க. இது ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக வரக்கூடிய இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு அஜ்ரக் டிசைனில் இது சாரீ முந்தி.
Saree பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சாஃப்டான நல்ல ஒரு நமக்கு மெட்டீரியலும் வந்து கரெக்ட் நார்மலான திக்னஸில் ஒரு பெஸ்ட்டான டிசைன்ஸ், பெஸ்ட்டான குவாலிட்டியில் தாங்க நம்ம இன்னைக்கு மல்மல் காட்டன் கலெக்ஷன்ஸ் பார்த்தோங்க. இன்னும் நம்மகிட்ட நிறைய கலர்ஸ் இந்த மல்மல் காட்டன்லேயே இருக்குங்க. நீங்கள் உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட Kovai Sarees WhatsApp நம்பருக்கு உங்களுக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஒரு 4 or 5 options கொடுத்து நீங்கள் உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம இதே மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.